அம்மா ஓடி என் தாயாரே என் உலக என் காளியம்மா என் தாயாரே என் தாயாரே என்னை காத்திடவே ஆயா நீ ஓடி வாடி. என் தாயாரே என் பெரியோரே என் பெரியாயே என் தாயாரே என் தாயாரே என் பெருமையூடாயா நீ ஓடி வாடி. சாமி வந்து உத்தரவு கொடுப்பா. உத்தரவு கொடு ஐயா, உத்தரவு கொடு சாமி.
ம் கத்திடு கத்திடு கத்தி கொடு.
ஆ அப்படியா?
தட்டு போது எட்டு கடை.
ஐயாப்பா அன்னைக்கு சேர பதினாறு சேர பதினாறு சிவகங்கா பொன்னாறு. அப்பா பொன்னாட்டு கருப்பையா, வடநாட்டு கருப்பையா, எல்லை கருப்பையா, ஓடகர கருப்பையா, பல்லேரி கருப்பையா, கொல்லி கோட்டை கருப்பையா, என் பதினெட்டே படி கருப்பு சுவாமி. கருப்பனா பத்தவரு வெள்ளக்குட்டியாடியா விளையாடி வரும்போது இருபத்தோரு சனையோடும் அங்க அறுபத்தோரு பந்தியோடும் சேனாபடையோடும் அங்க அருளோடும் மருளோடும் புறப்பட்டு வரும் அப்ப. ஏ வராரையா வர நம்ம வாசி அண்ணா வராரு. ஏ வராரையா வராரு நம்ம கருப்பசாமி வராரு.
பொறுமை சாமி, பொறுமை.
ஏய் பொறுமையா வரணும் சாமி, பொறுமையா
ஆ ஆக்ரோஷம்.
எங்கடா எலுமிச்சம்பழம் எங்கண்ணா?
வேணாம். காவு கொடுங்க, பொறுமையா வரணும் சாமி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கா கொடு கா
ஏன் ஏன் சாமி
பொறுமையா பொறுமையா பொறுமையாப்பா,
கொடு கா கொடு.
காவை கொடுங்க.
ஆ ஐயா பொறுமை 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 பொறுமை.
பொறுமையா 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 வாப்பா.
பொறுமையா சாமி.
இந்த பாலகன் தோட்டாதீங்க.
கரெக்டா வைப்பா, இப்படி வைப்பா.
ஏய்
இல்லை விடு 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 கரெக்டாக இருக்கு.
இல்ல
ஆ
குறுக்க வைக்கிறாரு.
காலை பிடிச்சி ஐத்து ஐத்துண்ணா காலை பிடிச்சி.
ஐயா
அது அம்சம்.
ஒரு நேரம் வச்சுட்டாரு, பணம் வச்சு சரியில்லை, பணம் வச்சு சரியில்லை.
இப்படி வச்சுட்டாரு, நடுசண்டா வச்சு.
ஆ ஆ கொடுப்பா, வாப்பா வாப்பா. ஆ அப்படி கொடுக்கறதில்ல. எத்தனை வந்து ஒடியா சாமி,
ஒரு நாளைக்கு இருக்காது. அவர் கொடுக்கும் போதே பார்த்து
ஒடியாப்பா.
அம்மா பச்சை மலங்கொல்லி மலை
இல்லையா
நான் மாசி என்ன வேடா நான் கூடி வாரமப்பா.
ம் ஒடியாப்பா ஒடியாப்பா.
இது சமயபுரத்தாயாலோ, இது செல்லே ஆயாலோ, இந்த உடையாமணி ஆயாலோ, இந்த பச்சை ஆயாலோ, இந்த காளி ஆயாலோ, இந்த பெரிய ஆயாலோ, இந்த காமாட்சி ஆயாலும் இந்த மீனாட்சி ஆயாலும் இந்த பொங்கலை ஆயாலும் என் அக்கா தங்கைங்க நாங்க ஏழு பேரும் அப்பா இந்த எல்லைக்கு நீருன்னு நாங்க ஓடி வரோம் அம்மா.
வா கேட்கணும் வந்தவங்களாம் அஞ்சு அஞ்சு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வாங்க.
இந்த கருப்பு யாரும் இந்த ஐநாறு யாரும் இந்த மாயம் யாரும் இந்த பாட்டோ யாரும் இந்த கல்லேரி யாரும் இந்த ராயோ யாரும் இந்த செம்மலை யாரும் இந்த கோமலை யாரும் நாங்கெல்லாம் குதிரை கட்டி நாங்க சின்ன அண்ணாவும் இந்த பெரிய அண்ணாவும் இந்த முனி சாவலன்னு நாங்க முக்கோடி தேவங்களா நாங்க கூடி வரோம் அப்பா. நான் இருக்கும் கொல்லி மலை அந்த கொல்லி பச்சை மலை நாங்க குதி கொண்டோம்மா. நான் சிங்க வாகனமோ எனக்கு மெல்ல குதிரை கட்டி நான் வீச்சு அருவாட்டு இந்த செல்லி தங்கையோட நாங்க பேரு பேரும் அப்பா. நான் தென்னு நாடு கண்ணு நாங்கெல்லாம் நூறு எல்லாம் கண்ணு நாங்கெல்லாம் நூறு எல்லாம் ஏழா எனக்கு கல்லான தேரோட இந்த செல்லி ஓடி வர என்ன தங்கையம்மா நான் இருக்கும் கொல்லி மலை எனக்கு கூப்பிட்டு அழைச்சியாடா இந்த எல்லைக்கு ஓடி வந்து நான் இருக்கும் எல்லாம் கண்டி இந்த அகில லோகத்துங்க நாங்க ஆண்டு வரோம் அம்மா. அப்பா மாசி பெரிய அண்ணன் நீ செல்லி நேர்னா அங்க ஏழு பேரும் இந்த எல்லைக்கு கூடி வந்திருக்கிறேன்டா.
சொல்லு. சரி ஐயா.
நீங்க கூப்பிட்டு அழைச்ச எனக்கு கம்பு ஓசை கட்டி எனக்கு பம்பை ஓசை கட்டி எனக்கு மணி ஓசைன்னு எனக்கு ஒளிக்கு நேரமாடா என்னை கூப்பிட்டு அழைச்சிங்க. நான் ஓடி வந்தேனப்பா. இந்த அகில லோகத்துக்கும் நான் தீர்வு சொல்லி நான் உத்தரவு கொடுக்க இந்த லோகத்தில் பின்மலை கட்டி முன்மலையாக திருவிட்டு நான் நல்ல மலை கோடி வர இந்த நாடு நகரம் செழிச்சு வர நான் இடி மின்னலப்பா காற்று மழை கட்டி இந்த வருஷம் நேரமாப்பா மரமட்ட மக்களுக்கு ரொம்ப சேதம் தீர்விட்டு நான் உத்தரவு சொல்லுறப்பா.
இன்னும் கொஞ்சம் போடுண்ணா. ம் சரி. ம் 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 ஆ ம் ஆ ஆ
மக்க மரளிக்கு சேதம் இந்த வருஷம், சிவராசிக்கு சேதம் இந்த வருஷம், நேரம் இந்த வருஷம் ஆட்டி படைக்க லோகத்தில் மரமட்ட ஏகப்பட்ட சேதமப்பா. காற்று மழை கட்டி இடி மின்னலோட மக்க மனுஷு மேலே இந்த வருஷம் சேதம் ஆகுமின்னு நாலு திசை கட்டி மூணு திசையாக ஒரு மூளை கட்டி அழுவு காலமாக நேரம் நேருதுன்னு ஒரு மூளை அழியுதடா.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் சரி சாமி.
நான் உத்தரவு கொடுக்க இந்த மாசி என்னோட இந்த செல்லு எண்ணம் தங்கு நான் அகில லோகத்தையும் நான் கொண்டு வந்து சோதித்து தீர்வாக லோகத்தில் சொல்லி வரப்பா.
சரி. ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
கட்டி காப்பாற்றி சீவராசியாக லோகத்தையும் மக்களையும் லோகத்தை காத்து வரேன்னு நான் வாக்குறுதி கொடுத்து வரேன். தீர்வு லோகத்தில் இருக்கு எல்லாம் கட்டி கட்டி காப்பாற்றி நான் காத்து வரேன் எல்லையில்.
ஆ ஆ ஆ சரி.
புரியுதா?
ஆ
உத்தரவு கொடுத்து வெள்ளை ராசிட்டு மண்ணு லோகத்தில் தீர்வை வெல்லாம இந்த வருஷம் நேரமாப்பா உத்தரவு கொடுக்க மஞ்சள் ராசை கட்டி சிவப்பு ராசி கட்டி கருப்பு ராசி கட்டி புரியுதா?
ஆ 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 சரி.
உத்தரவு கொடுக்க உத்தரவு லோகத்தில் வெள்ளை ராசின்னு கருப்பு ராசியிட்டு மஞ்சள் ராசியில சிவப்பு ராசி கட்டி நாலு திசையில லோகம் இல்லாம விளைச்சில்ல இந்த வருஷம் மஞ்சள் ராசிக்கு கருப்பு ராசிக்கு வெள்ளாம ஈடேறும் இந்த வருஷம் நேரமாப்பா. புரியுதா? அதனால வெள்ளை ராசியில புரியுதா சிவப்பு ராசிக்கிட்டு குற்றம் குறைவாக குறவில்லாம இந்த வருஷம் நேரமாப்பா அப்படின்னு சிவப்பு ராசிக்கு வெள்ளை ராசிக்கும் இந்த வருஷம் விளைச்சல் கொஞ்சம் குறைவுதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மஞ்சள் ராசிக்கு கருப்பு ராசிக்கு இந்த வருஷம் வெள்ளாம கூடுதலாக கூடும்னு வாக்குறுதி கொடுக்குறப்ப மகசூல் கூடி வரும் லோகத்தில் மண்ணில் வெள்ளாம விளைச்சலுக்கு லோகத்தில் காத்து வரேன், கட்டி காப்பாற்றி சீவராசியும் காத்து வரேன், மக்க மரளையும் காத்து தரேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த வருஷம் இடி மின்னலுக்கு மரம் மட்டை ஏகப்பட்ட சேதமாப்பா.
ஆ ஆ
நாலு திசையில ஒரு திசை தேரம்னு மக்கள் அழுவு காலமாக நேரம் நேருதுன்னு நான் வாக்குறுதி கொடுத்து வரேன்.
ஆ ம் ஆ ஆ சரி.
காத்து மழை கட்டி இந்த வருஷம் கொண்டு வரேன்ப்பா. புரியுதா?
ஆ
நல்ல மழை பேஞ்சு வர வாக்குறுதி உண்டு.
சரி.
மின்மழை குறைவு, பின்மழை தொடரும்.
ஆ ஆ ஆ
உத்தரவு லோகத்துல கட்டி காப்பாத்தி தாரப்பா.
ஆ
நான் இருக்கும் எல்லைன்னு நான் குளத்தை காக்க வந்த நான் குளம் தெரியுமாடா.
சரி சாமியா.
நான் இருக்கும் எல்லைன்னு
ஆ
நான் காவ காத்து வரேன்.
ஆ
இந்த காடு மலைன்னு
ஆ
நான் கடந்து ஓடி வந்தேன்.
ஆ
நான் ஆத்தங்கர இல்லையில
ஆ
இந்த செல்லி குடி வரேன்.
ஆ
இந்த எல்லை கீந்திருவப்பா. நாங்காயும் பூ மாடா, நாங்கானி பிஞ்சு மாடா, இந்த எல்லை கீந்திருவப்பா.
சரி, நீங்கள் போயிட்டு வாங்க.
நான் மேலு திசை கட்டி நான் இருக்கு எல்லைன்னு
அவர் யாராச்சும் வாரத்துக்கு யாருன்னா பேசுனா ரெண்டு பேருக்குமே பார்க்கலாம்.
இந்த மூணு பல்லாங்கடா, நான் பிஞ்சு காயுமாடா,
வாங்க, கிளம்பிட்டு பார்க்கலாம்.
ஏன் சாமி பிஞ்சு?
ஏன் சாமி பிஞ்ச காயை கொண்டு போறா?
நாங்கானி சேதமாப்பா.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
இந்த இருக்கு மேலு திசை அப்பா.
சொல்லு சாமி.
மேற்கு எல்லையில மூணு கிலோமீட்டர் பல்லாங்கல பிஞ்சும் காயும் சேதம் கும்பா கூட்டம் கூடுதுன்னு தீர்வு சொல்றேன்டா.
ஏன் சாமி இந்த மாதிரி
பாபா, பிஞ்சு காப்பாற்ற முடியாங்கய்யா.
பிஞ்சு க கனினா கூட பரவாயில்ல, பிஞ்சு ஏன் சாமி உங்களால் காப்பாற்ற முடியாதா?
காப்பாத்துறீங்க? ஆ பிஞ்சு ஏன் சாமி? ஏன் அப்படி பண்ணுறீங்க?
கண்டம் நேருதுன்னு நான் எச்சரிக்கை தீர்விட்டு நான் சொல்லி வரேன்ப்பா.
ம், ஏதோ காப்பாற்றுங்க.
கொடுக்குற சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம், நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
புரியுதா? நடக்க போகிற எல்லை கட்டி மேற்கு திசையில மூணு பல்லாங்கு தொலையில ஆபத்து கண்டம் என்ன போக்குவரத்துல ஆகுதப்பா. நான் உத்தரவு கொடுக்க தீர்வு சொல்றேன். எண்ணி நாலு கட்டி மூணு நாளுக்குள்ள ஒரு கண்டம் நேருதுன்னு போக்குவரத்து இடத்துல ஆபத்து எதிர்பாராம கண்டம் ஆகுதுடா. கும்பா கூட்டம் கூடுமென்னு நான் உத்தரவு சொல்றேனப்பா. தீர்வு எல்லையில நான் கட்டி காப்பாத்தி முடியாதப்பா.
சரிப்பா, சரி விடு.
உங்களாலே முடியலன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்?
விடேப்பா.